Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோலிஸ் டிராக்டர் ஜெய்சன் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோலிஸ் டிராக்டர் ஜெய்சன் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சோலிஸில் 4515 மாடல் வண்டிங்க. வண்டியோடைய மாடல் 2021 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர் வண்டி. வண்டியோடைய புக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. Power steering, oil brake, dual clutch option வருங்க. 2800 சொல்கிற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் ஆல் இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க. வண்டி கூடவே ஜெய்சன் கம்பெனி பேலரும் கொடுத்துட்றாங்க. பேலர் 2023 மாடல் பேலருங்க. ஆர்டினரி டைப்புக்கு வந்து மாற்றிட்டாங்க. இப்போ 2024 ஆர்டினரி டைப்புக்கு மாற்றிட்டாங்க. சென்சார் டைப் பேலர் தாங்க. 2023 மாடல் ஜெய்சன் பேலருங்க. வண்டி பேலர் இரண்டுமே செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. வண்டி பேலர் இரண்டுலேயுமே எந்த வேலையுமே வந்து இல்லைங்க. ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க இருக்குது. இரண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,50,000 ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு வண்டி தனியாக தேவைப்பட்டாலும் அல்லது பேலர் தனியாக தேவைப்பட்டதுனாலும் விற்பனை செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனுடைய விலை, ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.